ஒரு சமூகத்தினுடைய பொருளாதார வளம் கையில் எடுக்கிற பொழுது அந்த சமூகம் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் மேய்த்துக் கொண்டு உடுத்துவதற்கு கூட முழுமையான ஆடை இல்லாமல் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதோ ஒட்டகம் மேய்த்துக் கொண்டிருக்கிற இந்த கூட்டம், இன்னரு அஷா, ஆடுகள் மேய்த்துக் கொண்டிருக்கிற இந்த கூட்டம், இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் உலகத்தினுடைய பெரும் கட்டிடங்களை கட்டுவதற்கு இவர்கள் போட்டி போடுவார்கள். நான் இந்த சமூகத்தை அப்படி உருவாக்குவேன். நாங்க பொருளாதார வளத்துல எங்க கொண்டு போய் விட்டுருவன்னாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய கட்டிடங்களை கட்டுறது போட்டி போடுறது யூரோப்பிலேயோ அமெரிக்காலேயோ கிடையாது, ஜித்தாவிலேயும் துபாயிலேயும் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தீர்க்க தரிசனம், கட்டுவார்கள் என்று சொல்லவில்லை, கட்டுவதற்கு போட்டி போடுகிற ஒரு சமூகத்தை நான் உருவாக்குவேன். பொருளாதார வளத்தில் பத்தாண்டுகளில் மதீனாவினுடைய பொருளாதார திட்டம் உச்சத்தை தொட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பத்து வருஷ ஆட்சியில பொருளாதார எக்கனாமிக்கில அவர்கள் அமைத்த சிஸ்டத்தின் அடிப்படையில் கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிறதுக்கு முன்னால, இறந்து போகிறதுக்கு முன்னால ஒரு அரசியல் தலைவராக அந்த மக்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள். உலகத்தில் எந்த தலைவரையாவது கொண்டு வந்து இந்த இடத்தில் நிறுத்துங்கள், எந்த ஆட்சியாளரையாவது கொண்டு வந்து இந்த இடத்தில் நிறுத்துங்கள், நான் எடுத்த இந்த சமூகத்தினுடைய பொருளாதாரம் வறுமையில் எடுத்தேன், இன்றைக்கு நிலை ஜக்காத் வாங்க ஒருவர் இல்லை, சதக்கா வாங்க ஒருவர் இல்லை, அன்பளிப்புகள் வாங்குவதற்கு ஆள் இல்லை, அத்துணை பேர்களும் தன்னிறைவோடு இருக்கிறார்கள். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. அல்லாஹ் சொல்லுவான், நபியே நீங்களும் ஏழையாக இருந்து பணக்காரராகி விட்டீர்களே என்று அல்லாஹ் நபியை பார்த்து கூட சொல்லுவான். பணக்கார எந்த அளவுக்கு உச்சத்தை அடைஞ்சிருச்சுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை, மன் தரக்க மாலன் ஃபொலி வரசத்தி, நீங்க யாராவது வாரிசு சொத்தை விட்டுட்டு போனீங்கன்னா அதை உங்க சொந்தங்களுக்கு கொடுத்துட்டு போங்க. மன் தரக்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாராவது நீங்கள் தைனன் அவ் லயாஅன் ஃபஇலைய, நீங்கள் கடனை விட்டு சென்றால் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், என் அரசு இருக்கிறது. உலகத்தில் கடைசி ஒருவர் வரை கடனாளி இல்லாமல் அந்த சமூகத்தை விட்டுட்டு போனாங்க மதீனாவை. கஷ்டப்படுறவங்க அல்ல, ஒரு கடனாளி கூட இல்லாமல். நீ சின்ன குழந்தைகளை விட்டு செல்கிறாய் என்று கவலைப்படாதே, உன் குழந்தைகளுக்கு என் அரசு பொறுப்பெடுக்கும், உன் கடனுக்கு என் அரசு பொறுப்பெடுக்கும். பொருளாதார வளத்தின் உச்சத்தில கொண்டு வந்த அந்த சமூகத்தை நிறுத்தினார்கள்.